ஹாய் ஹால், இது வந்து செவ்வாய்க்கிழமையோட mini vlog தான். அன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே விநாயகர் சதுர்த்திக்காக வீடு ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். மண்டே அன்றைக்கே பண்ணலான்னு தான் நினச்சேன். பட் ரெண்டு நாளாக எனக்கு ரொம்ப அதிகமாக வேலை இருந்ததுனால செய்ய முடியல. அதனால செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி தான் இந்த வேலையெல்லாம் பார்த்தேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு ஒரு 12 மணி போல் கிளம்பிட்டு அங்கே கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் பெண்டிங் இருந்துச்சு. ஒருத்தவங்க வந்து தேங்காய் பாறை சாம்பிளுக்காக ஒரே ஒரு தேங்காய் வந்து திருவி தேங்காய் பாறை செஞ்சு தர சொன்னாங்க. அதை முடிச்சுட்டு அப்படியே வந்து பக்கத்தில் இங்கே ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அங்கே விநாயகர் சதுர்த்திக்கு சாமி கும்பிட்றதுக்கு 40 கொழுக்கட்டையும் அதோட சேர்த்து 1 கிலோ கொண்டக்கடலையும் வந்து தாளிச்சு கொடுக்க சொல்லி ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ஆர்டர்ஸ்லாம் அம்மாவை தான் எடுத்து செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்போ ஹெல்ப்புக்கு போய் இப்போ பாப்பா ஸ்கூலுக்கு போனதில் நிறைய நேரம் ஃப்ரீயாக தானே இருக்கும். அதனால் ஃபுல் டைமாக அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுற வேலையை வச்சுக்கிட்டேன். ஈவினிங் வந்து அம்மா டிஃபன் கடையுமே போவாங்க. பாப்பா ஸ்கூலுக்கு கிளப்பிட்டு ஒரு 12 மணிக்கு போனால் அம்மாவுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு மத்தியானம் அப்படியே பாப்பாவை ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு நான் வீட்டுக்குமே வந்துடுவேன். ப்ரிப்ரேஷன் எல்லாமே அம்மா தான், நான் ஹெல்பிங் மட்டும்தான் பண்ணுவேன். Thanjavur சரௌண்டிங்கில் வந்து 100லேருந்து 150க்குள்ளே எவ்வளோ பேருக்கு வந்து ஆர்டர்ஸ் வேணாலும் எடுத்துகிட்ருக்கோம். இப்போ வந்து தீபாவளி ஆர்டர்ஸ் முறுக்கு, அதிரசம், அது மட்டும் இல்லாமல் ஓலை பக்கோடாக்கு எடுத்துகிட்ருக்கோம். அப்பப்போ ஆர்டரோட சேர்த்து டேஸ்ட் பண்ணுவோம். என் வாய்க்குள்ளேயும் கொஞ்சம் போய்க்கும். ஏன்னா நான் தான் வந்து tasting குரு. இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கீப் வாட்சிங் அண்ட் பாய்.